அண்ணே, நான் அந்த மாதிரி அரசியல் பண்ண விரும்பலைண்ணே. 6,60,000 கோடி வந்திருக்க கூடாது. நீ வந்து பான்பராக் வாயன்னு சொன்ன, நீ வந்து வடக்குன்னு சொன்ன, எல்லா பணத்தை எடுத்துட்டு போடான்னா அப்புறம் நான் ஆக்டிவிஸ்ட் ஆயிருவேன். அண்ணா, அந்த பணம் நமக்கு வேண்டும், நம்ம மாநிலத்துக்கு வேணும், வேலை வாய்ப்பை உருவாக்கணும். இதெல்லாம் எப்படி நான் அரசியல் செய்வேன்? இப்ப டிஎம்கே காரன் தம்பட்டு அடிச்சுக்கிறான் பாத்தீங்களா, எங்க தலைவர் 6,60,000 கோடி. அதுக்கு உங்களுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்தேன். 33 லட்சம் கோடி வாங்கினவங்களாம் சும்மா இருக்கு. இதே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சின்ன பாப்பாக்கு பண்ணாங்க. அதை தான் நான் கேட்கறேனோ தவிரனா ஒரு 42 கோடி ரூபாயில F4 race ஓட்டி யாருக்குன்னா பிரயோஜனம்? இதுதான் நீங்க கேட்ட கேள்விக்கான பதில். என்னுடைய வேண்டுகோள், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் செஞ்சாங்கன்னா முதல்ல சந்தோஷப்படுற ஆள் நாங்களா தான். அதே உதயநிதி ஸ்டாலின் சொல்லணும், எனக்கு தெரியல, ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்து ஒரு ஆண்டுல இவ்வளவு பண்ணியிருக்கேன், லோவர் லெவல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பில்ட் பண்ணியிருக்கோம், குழந்தைகளுக்கு ஊக்கம் கொடுத்துருக்கோம், அடுத்த ஒலிம்பிக் சாம்பியனை தயார் பண்ணியிருக்கோம், ரைஃபிள் ஷூட்டிங், இதெல்லாம் பணக்காரங்க விளையாட்டு தான். இதுல வந்து தலைவா திருப்தி திருப்தின்னு எப்படி தலைவா சொல்லுவீங்க? அவங்க நாங்க ஒரு வருஷமா இத்தனை மாவட்டத்துல லோக்கல் ஸ்டேடியம் இவ்வளவு கட்டியிருக்கோம், ஸ்விம்மிங் பூல் இவ்வளவு கட்டியிருக்கோம், புதுசா இத்தனை அத்லீட்டை நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம், அவங்கள ஒலிம்பிக் ப்ரிப்பேர் பண்றதுக்கு இத்தனை ஊக்கத்தொகை கொடுக்குறோம், ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல் ஆரம்பிச்சிருக்கிறோம், வசதி இல்லாத குழந்தைகளை உள்ள கொண்டு வந்திருக்கோம், ட்ரைபல் குழந்தைகளை கொண்டு வந்திருக்கோம். இந்த மெட்ரிக்கை தான் நான் பார்க்குறேன். நான் F4 ratio chess ஒலிம்பியோட நான் பார்க்கல. அதெல்லாம் ஒரு நாள் கை தட்டிட்டு சிரிச்சுட்டு தமிழ்நாடு இன்வெஸ்டர் சமிட் முடிச்சோடனே ஆடல் பாடல் நிகழ்ச்சி மாதிரி
Andrea.
கஷ்டப்பட்டு 2 நாள் உட்காந்து 6,60,000 கோடி பண்ணதுக்கப்புறம் ப்ரொமோஷன் எதுக்கு பண்ணாங்கன்னா, என்னது ஓ மாமி வர்றையா ஓ மாமி வர்றையா,
Andrea. Andrea. Andrea.
உங்களை பத்தி தப்பா சொல்ல, அவங்க நல்ல நடிகை தான். பட் இந்த பாடல் இதைத்தான் ப்ரொமோஷன் அதிகமா இருந்துச்சு. அந்த மாதிரி தான் செயல்பாடுகள் எங்க இருக்கணுமோ அங்க இல்லாம இன்வெஸ்டர் சமிட்ல கடைசியில போட்ட பாட்டுக்கு தான் ரசிகர்கள் அதிகம் இருந்தாங்கன்னு சொன்ன மாதிரி பெரிய பெரிய ப்ராஜெக்ட்டுக்கு பணம் போடுறோன்னா அதுல என்னை பொறுத்த வரைக்கும் ரிசல்ட் இருக்காதுங்கண்ணா. அதே உதயநிதி ஸ்டாலின் சொல்லணும், எனக்கு தெரியல, ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்து ஒரு ஆண்டுல இவ்வளவு பண்ணியிருக்கேன், லோவர் லெவல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பில்ட் பண்ணியிருக்கோம், குழந்தைகளுக்கு ஊக்கம் கொடுத்துருக்கோம், அடுத்த ஒலிம்பிக் சாம்பியனை தயார் பண்ணியிருக்கோம், ரைஃபிள் ஷூட்டிங், இதெல்லாம் பணக்காரங்க விளையாட்டுனா. இன்னைக்கு அண்ணன் டிஆர்பி ராஜா அவர்களுடைய மகள் பல இடத்துல தமிழ்நாட்டை பெருமைப்படுத்துறாங்க. ரொம்ப பெருமை எனக்கு, ரொம்ப பெருமை. நம்ம ஊர் பொண்ணு, ஏன்னா நம்ம கட்சியிலேயே சில பேர் இருக்காங்க, ஷூட் பண்றாங்க, அந்த பாப்பாவோட ஷூட் பண்றாங்க, ரொம்ப சந்தோஷம். ஆல் இந்தியா லெவலில் கோல்டு அடிக்கிறாங்க, ரொம்ப திறமையான பொண்ணு டிஆர்பி ராஜா அவங்களுடைய பொண்ணுங்க. நான் ட்ராப் ஷூட்டிங்னு நினைக்கிறேன், கண்டினியூஸாக வின் பண்றாங்க. அப்புறம் இன்னொரு திமுக எம்எல்ஏ உடைய பொண்ணை பார்த்தேன், குதிரை ஏற்றத்துல வந்து பெரிய லெவலில் வர்றாங்க. அவர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கிறோம். ஏன்னா அந்த குடும்பத்துல உழைப்பு போடுறாங்க, அவங்க பணம் செலவு பண்றாங்க, நேரத்தை டிஆர்பி ராஜா கொடுக்குறாங்க, அதெல்லாம் பாராட்டுக்கள் தான். பட் அரசு அது ஒரு ஏழை குழந்தைக்கும் செய்யணுங்கிறதை எதிர்பார்க்கும். எல்லாத்தினாலேயும் ஒரு துப்பாக்கி 6 லட்ச ரூபாய்க்கு வாங்க முடியுமாண்ணா? ஒரு தோட்டம் 62 ரூபாண்ணா. நீங்கள் ஒரு டார்கெட் அடிச்சீங்கன்னா கிளேன்னு சொல்லுவாங்க, அந்த கிளே பிஜிஎன் 15 ரூபா, அதை அடிச்சீங்கன்னா தோட்டம் 62 ரூபா, 77 ரூபா வேணும் ஒன்று அடிக்கிறது. நல்ல அத்லீட்ஸ் ஒரு வருஷத்துக்கு 1 லட்சம் சுடுவாங்க. நீங்க ஒரு வருஷத்துக்கு 1 லட்சம் சுட்டாதான் ரினவுண்ட் ஷாட்.
1 லட்சம் தோட்டா சுடணும் அப்படின்னா 15 ரூபா அது பறக்கிற பிஜிஎன்னும் 62 ரூபா போடுற புல்லட்டும் எத்தனை பேர்த்தினால அஃபோர்ட் பண்ண முடியுங்கண்ணா? அதை டிஆர்பி ராஜானால அஃபோர்ட் பண்ண முடியுது. குழந்தைக்கு கனவு இருக்கு, குழந்தைக்கு வைராகியம் இருக்கு, அந்த பாப்பாக்கு வந்து விஷன் இருக்கு. நாளைக்கு அந்த பாப்பா ஒலிம்பிக் மெடல் வாங்கினா ஃபர்ஸ்ட் சந்தோஷப்படுற ஆள் நான் தான். அது வாங்கணும், கண்டிப்பா வாங்கணும். அந்த அளவுக்கு திறமை இருக்கு அந்த பாப்பாக்கு. ஷூட்டிங்ல நம்ம பார்க்குறோம் கன்சிஸ்டண்டா ப்ரெஷர்ல நம்பர் 1 நம்பர் 1 வரதெல்லாம் கஷ்டம். அது எந்த குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் கூட அந்த பாப்பா ஆல் இந்தியா ரேங்க் 1ல இருக்கு. சாதாரண இல்லையா? தான் பணக்காரருக்காங்க, எல்லா குழந்தைகளும் வந்தாங்களா? அதை பாராட்டுறோம், ரொம்ப பெருமையா இருக்கு நம்ம பாப்பான்னு. இதே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சின்ன பாப்பாக்கு பண்ணாங்க. அதை தான் நான் கேட்கறேனோ தவிரனா ஒரு 42 கோடி ரூபாயில F4 race ஓட்டி யாருக்குன்னா பிரயோஜனம்? இதுதான் நீங்க கேட்ட கேள்விக்கான பதில். நான் யாரையும் காயப்படுத்தி பேசல. நானும் இந்த யாத்திரை போக போக எல்லாத்துடைய கஷ்டம் எனக்கு தெரியுது. I am also becoming mature as a political leader. கஷ்டத்தை பார்க்குறோம், மக்கள்கிட்ட பேசுகிறோம், இங்கிருந்து சில விஷயங்கள் சொல்றோம். அரசு அதிகாரிகளுக்கு செயல்படுத்துவது எவ்வளவு கடினம்னு கீழே பார்க்குறோம். அதனால என்னுடைய வேண்டுகோள், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் செஞ்சாங்கன்னா முதல்ல சந்தோஷப்படுற ஆள் நாங்களா தான்.
சார், இப்ப தேமுதிகவோட ரிலேஷன்ஷிப் எப்படி சார்? ஏன்னா இப்ப கடைசியா அலையன்ஸ் பார்ட்னர் இல்ல, ஆனா இப்ப வந்து கொண்டு வரதுக்கான முயற்சிகள் தீவிரமா இருக்குன்ற மாதிரி தான் தோணுது.
எத்தனை ஆனா நம்ம வந்துங்கன்னா தேமுதிகவை பொறுத்தவரை நாம் எல்லோரையும் சமமா பார்க்கணும். நம்ம அரசியலுக்காக விஜய் நம்முடைய பிரதமர் அவர்கள் கேப்டன் அவங்கள பத்தி பேசுறாங்க. நான் பிரதமர் யாருக்குமே தனியா வந்து ஒரு புகழஞ்சல் எழுதி பார்க்கல. பிரதமர் அவர்கள் எனக்கு தெரிஞ்ச 9 ஆண்டுகள்ல மிக மிக குறைவான மனிதர் புகழஞ்சலி எழுதுனதில்லை. நான் பேப்பர்ல வர அளவுக்கு கேப்டன் அவர்களுக்கு புகழஞ்சலி எழுதியிருக்காங்க. ஏன்னா கேப்டன் அவர்களுடைய இன்னசென்ஸ் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தது. இன்னைக்கு பியூஷ் கோயல்ஜியும் சொன்னார் காலையில, கேப்டன்ட்ட எல்லாருக்கும் பிடிச்சது இன்னசென்ஸ், அந்த அந்த வெள்ளைத்தன்மை, அதை அப்படியே கொட்டுறது, அது பிரதமருக்கு ரொம்ப இஷ்டம். இதுல சத்தியமா அரசியல் கிடையாது. There is zero politics. Captain அவர்கள் இறந்துட்டாங்க, திரும்ப இல்லை. அவருடைய குணத்தை சொல்வது பிரதமருடைய கடமை, சொல்றோம். மற்றபடி இவங்க இங்க வருவாங்களா அங்க போவாங்களா, we are not actually bothered. அது தேமுதிகனுடைய இண்டிவிஜுவல் முடிவு, என்டிஏனுடைய முடிவு, தலைவர்கள் முடிவு. ஆனால் கேப்டன் அவர்கள் மீது அபரித அன்பு. எனக்கு குறிப்பாக நான் அவர்கிட்ட வேலையை பார்த்துருக்கேன்னா 3.5 மாதம் அவரோடு இருந்தேன். 2009 பாராளுமன்ற தேர்தலில் பண்ருட்டி ஐயாட்ட வேலை பார்த்தேன். அந்த நேரத்தில் ஒரு இன்டர்னாக இருந்தேன். உங்களை போல் MBA படிக்கும் பொழுது என்னை ஒரு கன்சல்டண்ட்டாக கொண்டு வந்தாங்க. ஸோ அப்போவே ஒரு க்ளோஸாக பார்த்துக்கக்கூடிய மனிதன் தான். Is a genuine human being. Political லீடர்லாம் ரெண்டாவதுனா அந்த அடிப்படையில் தான் எங்களுடைய தலைவர்கள் சொல்கிறாங்களோ தவிர, பியூஷ் கோயல் அவங்க நேற்றே வீட்டுக்கு போனாங்க, அண்ணே நேற்றே வீட்டுக்கு போனீங்க பிஜேபி ரெண்டாவது டைம். பியூஷ் கோயல் அவர்களுக்கும் கேப்டன் அவர்களுக்கும் பரஸ்பர நட்பு. 2014 நம்முடைய அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணும்போது பியூஷ் கோயல்ஜியும் கேப்டன் ரொம்ப நெருக்கமாக இருந்து அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணாங்க ஆல் இந்தியா லெவலில். அதனால் அவங்க வீட்டுக்கு போனாங்க, பிரேமலதா அக்காட்ட சுதீஷ் அண்ணங்கிட்டலாம் பேசிட்டு வந்தாங்க. மற்றபடி நாங்கள் யாரையுமே ஒரு பொலிட்டிக்கல் கண்ணோட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சி பார்க்கிறதா சத்தியமா கிடையாது, நிச்சயமா கிடையாது.
பூரி சங்கராச்சாரியார் வந்து ஒரு 5 நாள் முன்னாடி.
அயோத்தி ராமர் ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
ஒரு நிமிஷம், ரொம்ப கேள்வி கஷ்டப்பட்டு.
சொல்லுங்க தலைவா.
பூரி சங்கராச்சாரியர் அவரும் 5 நாளைக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு போட்டிருந்தாரு. இந்த மாதிரி பிரதமர் மோடி அவர்கள் வந்து சிலையை தொட்டு பிரதிஷ்டை பண்ற அயோத்தியா கோயில்ல வந்து கோயில் சிலையை தொட்டு பிரதிஷ்டை பண்றது எனக்கு இஷ்டம் இல்லை, அதனால நான் போக மாட்டேன் அப்படின்ற ஒரு டிஸ்கிரிமினேஷன் ஒரு அந்த அடிப்படையில வந்து அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து இருந்துச்சு. இதை கண்டித்தோ இல்ல இந்த அறிவிப்பை வந்து எதிர்த்தோ பிஜேபியினர் வந்து எந்த விதமான ஒரு இதுவுமே கொடுக்கல.
ஏன்னா எங்களுக்கு அது நியூஸ் இல்லைங்கண்ணா, அது ஒரு தனி மனிதனுடைய கருத்து. காரணம் என்னன்னாங்கன்னா
தனி மனிதர்னா ஒரு தனியால சொன்னா ஒரு நாட்டின் பிரதம மந்திரியை வந்து இப்படி பேசுறதுன்றது வந்து ஒரு நாட்டிற்கு உண்டான இது இல்லைங்களா?
அண்ணா கரெக்ட் அண்ணா, இங்க பாருங்க, பிரதமரை பொறுத்தவரை 10,000 பேர் 10,000 விமர்சனம் வைக்கிறாங்க. அந்த விமர்சனத்துல உண்மை இருக்கு, விமர்சனத்துக்கு நாம பதிலடி கொடுக்குறோம்னா கட்டாயமா கொடுக்குறோம். எல்லா விமர்சனத்திற்கும் பதில் சொல்லி விமர்சனத்துக்கு ஒரு மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படிதான் நான் பார்க்கிறேன். பல விஷயம் தமிழ்நாட்டில் கூட பிரதமரை பத்தி பொய் பேசுறாங்க, உண்மையை சொல்றோம். பிரதமரை பத்தி தவறா பேசுறாங்க, உண்மையை சொல்றோம். பிரதமர் அபியூஸ் பண்றாங்க, கண்டுக்கிறதே இல்லை. மக்களுக்கு தெரியும் எதுக்கு நாங்க போய் ரிப்ளை பண்ணணும். ஆனா இன்னைக்கு இந்த குழந்தை ராமரை பொறுத்தவரை ரொம்ப ஆச்சரியமான விஷயம் வந்து மைசூர்ல இருக்கக்கூடிய அந்த ஸ்கல்ப்டர்னுடைய சிலையை செலக்ட் பண்ணியிருக்காங்க. அவருடைய கம்யூனிட்டியிலேருந்து ஆரம்பிங்கண்ணா. ஸோ இது வந்து பியூர்லி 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 நம்முடைய சனாதன தர்மத்தில், இந்து தர்மத்தில் யார் வேண்டுமானாலும் சிலையை செய்யலாம். தமிழ்நாட்டில் 2 பெரிய ஸ்தபதி இருக்காங்க. ஒருத்தவங்க பாரத் மண்டபத்தில் மேலே வச்ச நடராஜர் சிலை, இன்னொரு தம்பி இருக்காரு விராஜ்ராஜன் ஒருத்தர், அவருடைய சிலை தான் இன்னைக்கு சர்ன்ல இருக்கு. இத்தனைக்கும் அவர் வந்து சிலை செய்யக்கூடிய கம்யூனிட்டிலே இல்லை. நீங்களாம் ப்ரொமோட் பண்ணுங்க அவரை. அவர் சிலை செய்யக்கூடிய கம்யூனிட்டியே இல்லை, அவங்க வந்து வீவிங் கம்யூனிட்டி. அதுல பிறந்து முதல் தலைமுறை சிலை செய்து இன்னைக்கு இந்தியாவுடைய டாப் ஸ்கல்ப்டர் சாமி மலையில் இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்முடைய ஸ்தபதி ஃபேமிலி இருக்காங்க, பாரத் மண்டபத்தில் சிலை வச்சாங்க. அவங்க ட்ரெடிஷ்னல் ஃபேமிலி. நாங்கள் 2 பேரும் வேணுங்கண்ணா, ட்ரெடிஷ்னலாக பண்றவங்களும் வேணும். அண்ணா என் குடும்பத்துக்கும் சிலை செய்யறதுக்கு சம்பந்தமே இல்லை, நான் சிற்பியே இல்லைங்கண்ணா, நான் வேற ஏதோ கம்யூனிட்டி, ஆனால் எனக்கு ஆசை இருக்குன்னா அவங்களும் வேணும். தமிழ்நாடே ஒரு சிறந்த உதாரணம். 2 பேர்த்துக்கிட்டையும் மத்திய அரசு சிலை வாங்கியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு அயோத்தியாவை பொறுத்த வரைக்கும் ஜாதி மதத்தை எல்லாம் கடந்து பிரதமர் அவர்கள் ஒரு யோகி நிலையில் இருக்கிறாங்க. பிரதமர் அவர்கள் அங்கே செல்வதற்கு எல்லா தகுதி இருக்கு. அதனுடைய குழு, விழா குழு பிரதமரை அழைச்சிருக்கிறாங்க. பிரதமர் போறாங்க. இதுல 4 பேர் தப்பு சொல்லத்தான் செய்வாங்க. அதை நாங்கள் பெரிதாக எடுத்து அதை கமெண்ட் பண்ண விரும்பலைங்க.
அதே மாதிரி உதயநிதியும் பிரதமர் அவர்களும் சந்திப்புக்கு பிறகு பிஜேபி வந்து டிஎம்கே மேல ஒரு சாஃப்ட் டோன் எடுக்குது அப்படின்ற ஒரு கருத்து ஒண்ணு வைக்கிறாங்க.
ஒரு உதாரணம் சொல்லுங்கண்ணா.
ஒரு உதாரணத்துக்கு இப்போ நீங்களே சொன்னீங்க இல்லையா, டிஎம்கே வந்து 6,60,000 கோடி வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்து நாங்க வரவேற்கிறோம். அண்ட் இதே மாதிரி பல இடங்கள்ல வந்து இன்னும் கிரிட்டிசிசம்ன்றது
அண்ணே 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 ஒரு நிமிஷம். எனக்கும் மற்ற அரசியல்வாதிக்கு இருக்கக்கூடிய டிஃபரன்ஸ் என்னன்னா, அண்ணே நான் அந்த மாதிரி அரசியல் பண்ண விரும்பலைண்ணே. 6,60,000 கோடி வந்திருக்க கூடாது. நீ வந்து பான்பராக் வாயன்னு சொன்ன, நீ வந்து வடக்குன்னு சொன்ன, எல்லா பணத்தை எடுத்துட்டு போடான்னா அப்புறம் நான் ஆக்டிவிஸ்ட் ஆயிருவேன். அண்ணா அந்த பணம் நமக்கு வேண்டும், நம்ம மாநிலத்துக்கு வேணும், வேலை வாய்ப்பை உருவாக்கணும். இதெல்லாம் எப்படி நான் அரசியல் செய்வேன்? இப்ப டிஎம்கே காரன் தம்பட்டு அடிச்சுக்கிறான் பாத்தீங்களா, எங்க தலைவர் 6,60,000 கோடி. அதுக்கு உங்களுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்தேன். 33 லட்சம் கோடி வாங்கினவங்களாம் சும்மா இருக்கிறாங்க.
அது உத்தரப்பிரதேசல மோசமான ஒரு பகுதி 9.5 லட்சம் கோடி வாங்கியிருக்கிறாங்க பூர்வஞ்சன். மக்களுக்கு தெரியணும், நாம வந்த பிறகுதான் இன்வெஸ்ட்மெண்ட் வருதோ தவிர இது டிஎம்கேக்காக வரல. வர்ற எல்லா பணமும் பிஎல்ஐ மோடிக்காக வருது. இன்டர்நேஷனல் லெவல்ல இந்தியா வருது. இதில் எப்படி நான் அரசியல் பண்ணுவேன்? அப்படி நீங்க தொலாய் தொலாய் நீடில் போட்டா உதயநிதி பத்தி கேள்வி கேட்டதுக்கு அண்ணாமலை என்ன சொல்லியிருக்குன்னா, உதயநிதி அவர்கள் ஒரு மோசமானவர், அவர் ஆள தகுதி இல்லாதவர். நான் எப்படி சொல்ல முடியும்? எங்க அரசியல் செய்யணுமோ செய்யறேன், எங்க தவறு சொல்லணுமோ சொல்றேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், டிஎம்கே எதிர்ப்பு என்பது என்னுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய விஷயம். அதில் நான் ரொம்ப தெளிவா இருக்கேன். காரணம், அவருடைய கொள்கை எனக்கு பிடிக்காது. ஜாதி மதத்தை வைத்து அரசியல் செய்வது எனக்கு பிடிக்காது. அதுக்காக என்னைய காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் டிஎம்கேவை திட்டு நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா அதை செய்ய போறதும் கிடையாது. தவறு செய்யும் போது சொல்றேன், தவறு செய்யறாங்க, தவறு. உதயநிதி ஸ்டாலினுடைய மதிப்பீடு கேட்டீங்க, நான் என் அளவுல நான் சொன்னேன், அண்ணா உதயநிதி ஸ்டாலின் இதை செஞ்சா எனக்கு நல்லா இருக்கும், அவர் இன்னைக்கு அதை செய்யல, இதை செய்யறாரு. மற்றபடி எப்படி நான் பேச முடியும்? நான் ஆக்டிவிஸ்டா மாற விரும்பலன்னு, நான் அரசியல்வாதியாகவே இருக்க விரும்புகிறேன்.